நமது உடல் சில நேரங்களில் உள்ளே நடக்கும் பிரச்சனைகளை வெளியில் காட்டும். அதேபோல் கல்லீரல் புற்றுநோய் ஆரம்பத்தில் சில எச்சரிக்கை அறிகுறிகளை தருகிறது. அடிக்கடி வயிற்றின் வலது பக்கத்தில் பக்கவாட்டில் மெல்லிய வலி, அழுத்தம் அல்லது வீக்கம் இருந்தால் அதை சாதாரண அமிலம் அல்லது வாயு என்று தவறாக நினைக்க வேண்டாம். வயிற்றில் நீர் தேங்கி பெரிதாகவும் கனமாகவும் உணரப்படலாம். இது கல்லீரல் பெரிதாகி சுற்றியுள்ள திசுக்களுக்கு அழுத்தம் கொடுக்கும் போது ஏற்படும். பொரித்த உணவுகள், செயலாக்கப்பட்ட உணவுகள், உடற்பயிற்சி குறைவு மற்றும் ஹெபடைட்டிஸ் போன்ற தொற்றுகள் கல்லீரல் புற்றுநோய்க்கு முக்கிய காரணங்களாகும். இந்த ஆரம்ப அறிகுறிகளை புறக்கணிக்காமல் சரியான நேரத்தில் கவனித்தால் பெரிய பிரச்சனைகளை தவிர்க்க முடியும். நன்றி.